அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Sallu kitchen. இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காய சட்னி தான். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸாக நாலு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து டு பன்னெண்டு பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஆறு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, உளுந்து, அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அது ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்க்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா காஞ்ச மிளகா, அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துடலாம். இதில் வந்து சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த சைஸில் வந்து புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்க்கும்போது நம்ம நான் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். சட்னி வந்து நல்லா அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு போடணும். அந்த தாளிப்புக்கு என்னென்னு வாங்க பார்த்துடலாம். இதில் நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகமும் கருவேப்பிலை, அப்புறமா ஒரு வரமிளகா வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அப்படியே அதை சட்னி மேலே ஊற்றிட வேண்டியதான். ரொம்பவே ஈஸியான, அதுவும் ஈஸி மட்டும் இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சட்னி, வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.